ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கி நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில், முத்துரங்கம் பூங்கா, மேற்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்து. ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆடி திருவிழா, இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவ பத்திரிகை. பிரம்மோற்சவம் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. உனையன்றி உற்ற துணை உலகினில் எவருமில்லை நாகேஸ்வரி, கண்ணை இமை காப்பது போல எம்மை வந்து பாருமம்மா. புற்றாக நீ பிறந்தாய், பூங்காவில் தான் அமர்ந்தாய், தானே பரம்பொருளாய் தாம்பரத்தில் கோயில் கொண்டாய். முத்துரங்கம் பூங்காவில் முழு நிலவாய் நீ அமர்ந்தாய். உன்னை பக்தியுடன் பணிந்தவர்க்கு பல நன்மைகள் நீ புரிவாய் நாகேஸ்வரி. உனையன்றி உற்ற துணை உலகினில் எவருமில்லை நாகேஸ்வரி, கண்ணை இமை காப்பது போல எம்மை வந்து காரும்மா. புற்றாக நீ பிறந்தாய், பூங்காவில் தான் அமர்ந்தாய், தானே பரம்பொருளாய் தாம்பரத்தில் கோயில் கொண்டாய். முத்துரங்கம் பூங்காவில் முழு நிலவாய் நீ அமர்ந்தாய். உன்னை பக்தியுடன் பணிந்தவர்க்கு நன்மைகள் நீ புரிவாய் நாகேஸ்வரி. அன்பார்ந்த பக்த கொடிகளே, மேற்கு தாம்பரம் முத்துரங்கம் பூங்காவில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோயிலில் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பத்தாம் நாள் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை முதல் ஆடி மாதம் இருபதாம் நாள் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வரை காலை அபிஷேக அலங்காரமும் மகா தீபாராதனையும் மாலை ஆறு மணி அளவில் அம்மன் திருவீதி உலாவும் நடைபெற இருக்கிறது. ஆடி மாதம் பத்தொன்பதாம் நாள் நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றி அன்று இரவு ஏழு மணி அளவில் தீமிதி திருவிழாவும் நடைபெற இருக்கிறது. இதை கண்ணுறும் பக்தர்கள் யாவரும் வருகை தந்து தங்களால் இயன்ற பொருளுதவி செய்து விழாவினை சிறப்பித்து தருமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு மிக அற்புதமான ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடி திருவிழா, இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆடி திருவிழாவில் ஐயா அவர்கள் கலந்து கொண்டதை பெருமகிழ்ச்சியோடு இந்த கோயில் திருவிழாவும், மேலும் பெருமதிப்பிற்குரிய திரு முன்னாள் தமிழக அமைச்சர் ஐயா அவர்கள் திரு டி கே எம் சின்னையா ஐயா அவர்களுக்கும் மரியாதை செய்யப்படுகிறது. முன்னாள் மாநகர கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு கூத்தன் ஐயா அவர்களுக்கும் மரியாதை செய்யப்படுகிறது. இந்த திருக்கோயிலில் தொடர்ந்து அன்னதானங்கள் நடைபெற்று கொண்டே வருகிறது. இந்த அன்னதானங்கள் மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு தொடர்ந்து அன்னதானங்கள் நடைபெற்று கொண்டு வருகிறது இந்த திருக்கோயிலில்.
ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடி திருவிழா, இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவ பத்திரிகை. ஆடி மாதம், அதாவது ஆடி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை முதல் ஆடி மாதம் இருபதாம் தேதி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வரை காலை அபிஷேகமும் அம்மன் திருவீதி உலாவும் நடைபெறுகிறது. ஆடி மாதம் பதினேழாம் தேதி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை தீமிதிக்கும் பக்தர்களுக்கு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு அலங்கார தேரில் அம்மன் திருவீதி உலா நடைபெற இருக்கிறது. மாலை ஐந்து மணிக்கு அம்மன் குடம் திருவீதி உலா நடைபெற இருக்கிறது. ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிக்கு பழைய தாம்பரம் செல்லியம்மனுக்கு மகா அபிஷேகம் செய்து ஆலயத்திற்கு சக்தி அழைத்து வருதல். மாலை ஆறு மணிக்கு குளக்கரையிலிருந்து தீ மிதிக்கும் பக்தர்கள் தீ சட்டியுடன் பூங்கரக ஆட்டத்தோடு மேள வாத்தியங்களுடன் திருவீதி உலா வந்து சன்னதியில் மாபெரும் தீமிதி திருவிழா நடைபெறும். தங்கள் அன்புள்ள ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் சேவார்த்திகள் குழுவினர் அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. என்றும் இறைப்பணிவில் Sri Maruthi printers, Tambaram, nine seven nine one zero six nine zero eight zero. இந்த திருக்கோயிலில் சிறப்பாக ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடி திருவிழா, மேலும் இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது இந்த திருக்கோயிலில். மேலும் இந்த திருக்கோயிலில் நாம் பார்க்கும் பொழுது திரு பெருமதிப்பிற்குரிய திரு ஏ கோபிநாத் ஐயா அவர்கள் தாம்பரம் மாநகராட்சி தாம்பரம் மத்திய பகுதி தாம்பரம் மத்திய பகுதி கழக செயலாளர், மா தாம்பரம் மத்திய பகுதி கழக பொருளாளர் அவர்களும் இந்த அன்னதானத்தில் இணைந்து அவர்களும் இணைந்து இந்த விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அன்னதானத்தோடு மக்கள் அனைவரும் வந்து இந்த ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடி திருவிழா, இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவ திருவிழாவை அனைவரும் வந்து சிறப்பிக்குமாறு தங்களை அன்புடன் இரு கரம் கூப்பி வருக வருக என ஆலயம் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் அன்போடு அழைக்கின்றோம் அன்போடு அழைக்கின்றோம். உனையன்றி உற்ற துணை உலகினில் எவருமில்லை நாகேஸ்வரி, கண்ணை இமை காப்பது போல எம்மை வந்து காரும்மா. புற்றாக நீ பிறந்தாய் பூங்காவில் தானமர்ந்தாய், தானே பரம்பொருளாய் தாம்பரத்தில் கோயில் கொண்டாய். முத்துரங்கம் பூங்காவில் முழு நிலவாய் நீ அமர்ந்தாய். உன்னை பக்தியுடன் பணிந்தவர்க்கு பல நன்மைகள் நீ புரிவாய் நாகேஸ்வரி.
நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில், முத்துரங்கம் பூங்கா, மேற்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்து. இந்த விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அனைவருக்கும் விழாவினில் பங்கேற்ற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் சக்தி. அடுத்து நடக்க போகிற விழாக்களில், அடுத்து நடக்க போகிற எல்லா விசேஷங்களிலும் அனைவரும் வந்து இந்த விழாவினை சிறப்பித்து தருமாறு தங்களை அன்போடு இருகரம் கூப்பி ஆலயம் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் வருக வருக என அனைவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். ஓம் சக்தி.